ரூபாயை மொத்தமா எடுத்துட்டு போகாதீங்க. தேர்தல் நடத்தை விதிகளை முழுசா தெரிஞ்சுக்கோங்க. நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்தியா முழுவதும் தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துவிட்டது. ஆகவே சென்னை தலைமை செயலகத்தில் இருந்த முதல்வர் ஸ்டாலின் நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற அமைச்சர்களின் புகைப்படங்கள் அகற்றப்பட்டன. இதேபோல மாநிலம் முழுவதும் உள்ள அரசு அலுவலகங்களிலும் உள்ள படங்கள் அகற்றப்பட்டு வருகின்றன. மேலும் பொதுவெளியில் உள்ள தலைவர்களின் சிலைகளும் மூடப்பட்டு வருகிறது. இனி நாடு முழுவதும் தேர்தல் பறக்கும் படையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட உள்ளனர். சந்தேகப்படும்படியான வாகனங்கள் இடங்களில் சோதனை நடத்த அவர்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. ஏழு கட்ட தேர்தலும் முடிவுக்கு வரும் வரையிலும் மத்திய மாநில அரசுகளால் புதிய திட்டங்களை செயல்பாட்டுக்கு கொண்டு வர முடியாது. எந்த ஒரு புதிய அறிவிப்புகளையும் வெளியிடவும் அடிக்கல் நாட்டவும் திறப்பு விழா நடத்தவும் முடியாது. அரசு அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு கொடுப்பதும் பணிமாற்றம் செய்வதும் கூடாது. எந்த கட்சியை சேர்ந்தவர் என்றாலும் அனுமதி பெறாமல் கட்சி கொடி பேனர்களை வீடுகளுக்கு முன் வைக்க முடியாது. மேலும் பேரணி, ஊர்வலம், பொதுக்கூட்டத்தை நடத்துவதற்கு காவல்துறையிடம் அனுமதி பெற வேண்டும். குறிப்பாக ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல் தகுந்த ஆதாரங்கள் இல்லாமல் பணம் எடுத்து செல்லக்கூடாது. தகுந்த ஆதாரம் காட்டவில்லை என்றால் உடனடியாக பணம் பறிமுதல் செய்யப்படும். எனவே பொதுமக்கள், தொழிலதிபர்கள், வியாபாரிகள் என யாராக இருந்தாலும் அதிகப்படியான தொகையை கையில் கொண்டு செல்ல வேண்டாம். அரசியல் கட்சிகள் வாக்காளர்களிடம் ஓட்டுக்கு பணம், பரிசு பொருள் அளிக்கக்கூடாது. அதே போல வழிபாட்டு இடங்கள், பதற்றமான இடங்கள் மற்றும் தடை செய்யப்பட்ட பகுதிகளில் கூட்டம் நடத்தக்கூடாது. மதம், மொழி, இனம் சார்ந்த சர்ச்சைக்குரிய வகையில் பேசக்கூடாது. தனிப்பட்ட நபரை தாக்கி விமர்சனம் செய்யக்கூடாது. தவறான தகவல்களையும் பொய் செய்திகளையும் பரப்பக்கூடாது. செய்தித்தாள், மீடியாக்களில் பணம் கொடுத்து அரசு திட்டங்களை ஊக்குவிக்கும் விளம்பரங்கள் கொடுக்க முடியாது. அரசு பங்களாக்கள், ஓய்வு இல்லங்கள், அரசு விடுதிகளை வேட்பாளர்கள் பயன்படுத்த முடியாது. தேர்தல் பிரச்சாரத்திற்காக குழந்தைகளை பயன்படுத்தக்கூடாது என்று தேர்தல் ஆணையம் கட்சிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது. அதேபோல கட்சியை சேர்ந்த நட்சத்திர பேச்சாளர்கள் ஒழுங்கை கடைபிடிக்க வேண்டும். தனிப்பட்ட விமர்சனங்கள் கூடாது. மதம், ஜாதி தொடர்பான பேச்சுக்கள் கூடாது போன்ற பல கட்டுப்பாடுகள் பேச்சாளர்கள் மற்றும் வேட்பாளர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ளன.